அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 98ம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாள் நம்மளுக்கு மரத்தோட ரைட் சைடு ஒரு கலராகவும் லெஃப்ட் சைடு ஒரு கலராகவுமே நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், மரத்தோட டாப் ஒரு கலராகவும் ப்ளூ ஷேட் அடிக்குது. கீழே பாட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்படி கலரிங்காக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலரிங்கில் ஓவியம் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் வரல, பறவைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வர மாட்டேங்குது. காக்காக்கள் மட்டும்தான் இல்லை அங்கங்கே தெரியுது. பாருங்க, அருமை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். Thank you.